இந்தியாவுக்கு எப்படி வரி போடலாம்? டிரம்பை விளாசிய சீனா! வலுவாகப்போகும் மோடி ஜி ஜின்பிங் பந்தம். ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் நம் நாட்டிற்கு 50% வரிகளை விதித்துள்ளார். இதற்கு சீனா கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இந்த மாத இறுதியில் டிரம்ப் சீனா சென்று அந்த நாட்டின் அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்திக்க உள்ள நிலையில் சீனா நமக்கு ஆதரவாக குரல் கொடுத்துள்ளது. இரு நாடுகள் இடையேயான பந்தத்தை வலுப்படுத்தும் வகையில் உள்ளது. ரஷ்யாவிடமிருந்து நம் நாடு கச்சா எண்ணெய் வாங்கி வருகிறது. இந்த கச்சா எண்ணெய் சலுகை விலையில் கிடைக்கிறது. இது நம் நாட்டிற்கு சாதகமாக உள்ளது. இதனை அமெரிக்க அதிபர் டிரம்பால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதன் மூலம் உக்ரைன் போருக்கு இந்தியா உதவுகிறது என்று ட்ரம்ப் கூறினார். மேலும் ரஷ்யாவுடனான வர்த்தகத்தால் இந்தியாவுக்கு அபராதம் வரி என்று 25% கடந்த 1ஆம் தேதி அறிவித்தார். அதன் பிறகு நேற்று இன்னொரு 25% வரியை அறிவித்தார். இதன் மூலம் மொத்தம் நம் நாட்டுக்கு 50% வரி போடப்பட்டுள்ளது. இதில் 25% வரி இன்று முதலும் அடுத்த 25% வரி வரும் 27ஆம் தேதிக்கு பிறகும் நடைமுறைக்கு வருகிறது. டொனால்டு ட்ரம்பின் இந்த வரி விதிப்பை நம் நாடு கடுமையாக கண்டித்துள்ளது. இது நியாயமற்றது, துரதிருஷ்டவசமானது. இருப்பினும் தேச நலனை பாதுகாக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையேதான் நம் நாட்டிற்கு ட்ரம்ப் விதித்த வரிக்கு நட்பு நாடான ரஷ்யா நாடு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இதன் தொடர்ச்சியாக சீனாவின் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் கோ ஜியாகுனியிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு கோ ஜியாகுன் கூறுகையில், வரிகளை தவறாக பயன்படுத்துவதற்கு சீனா எப்போதும் எதிர்ப்பு தெரிவிக்கும். இது நிலையான முடிவாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்தியாவுக்கு ஆதரவாக சீனா குரல் கொடுத்துள்ளது. அதோடு வரி விதிப்பை தவறாக பயன்படுத்தி வரி எப்படி போடலாம் என்று சீனா கேள்வி கேட்டுள்ளது. மேலும் இதன் பின்னணியில் இன்னொரு விஷயமும் உள்ளது. ரஷ்யாவிடம் இருந்து இந்தியாவை விட சீனா அதிக அளவில் கச்சா எண்ணெய், கேஸ் உள்ளிட்டவற்றை வாங்குகிறது. ரஷ்யாவிடம் இந்த பொருட்களை வாங்குவதாலேயே சீனாவுக்கு இன்னும் தனியாக வரி விதிக்கப்படவில்லை. இந்தியாவை தொடர்ந்து அடுத்து சீனாவுக்கும் ட்ரம்ப் வரி விதிக்கும் அபாயம் உள்ளது. இப்படியான சூழலில்தான் சீனா அமெரிக்காவிடம் எதிர்ப்பை பதிவு செய்துள்ளது. சீனாவை எடுத்துக்கொண்டால் அமெரிக்காவுடன் பிரச்சனை உள்ளது. சமீபத்தில் டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்காவுக்கு தாறுமாறாக வரிகள் விதித்தார். பதிலுக்கு சீனாவும் அமெரிக்காவுக்கு வரிகளை விதித்தது. அது மட்டுமின்றி சீனாவில் இருந்து அமெரிக்கா செல்லும் அரிய கனிமங்கள் நிறுத்தப்பட்டன. இதனால் பயந்த ட்ரம்ப் சீனா மீதான வரியை இடைநிறுத்தினார். தற்போது 30% வரியை தான் ட்ரம்ப் சீனாவுக்கு விதித்துள்ளார். சீனாவை தொடர்ந்து ட்ரம்ப் நம் நாட்டை டார்கெட் செய்து 50% வரி போட்டுள்ளது. இதனால் விரைவில் இந்தியாவும் சீனாவும் அமெரிக்காவுக்கு எதிராக கைகோர்க்கலாம் என்று கூறப்படுகிறது. இதற்கான முதற்படியாகத்தான் பிரதமர் நரேந்திர மோடி இம்மாத இறுதியில் சீனாவுக்கு சென்று அந்த நாட்டின் அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்திக்க உள்ளார்.